அதிகரிக்கப்பட்ட பால் தேநீரின் விலை அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவிப்பு. விடுதலை புலிகள் பயன்படுத்திய பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கைகள் ஆரம்பம். கோவையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளி. விண்வெளியில் வெந்தயம் பச்சை பயிறு போன்ற தானியங்களை வளர்த்து வரும் சுபான்ஷ் சுக்லா. பால் தேநீரின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் நானூறு கிராம் பால்மா பொதியின் விலை நூறு ரூபாவாலும் ஒரு கிலோ பால்மா பொதியின் விலை இருநூற்று ஐம்பது ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஒரு கோப்பை பால் தேநீரின் விலை பத்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது என அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்கப்படும் போராட்டம் பௌர்ணமி தினமான இன்று முன்னெடுக்கப்பட்டது. விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி நடைபெறும் இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், அரசியல்வாதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். அமெரிக்காவால் அதிகளவு வரி தள்ளுபடி வழங்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் அடங்குவதாக நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும இன்று தெரிவித்துள்ளார். இலங்கை அரசாங்கம் பல்வேறு பங்குதாரர்களுடன் மேற்கொண்ட தீவிர பேச்சுவார்த்தை, ராஜதந்திர முயற்சிகளினால் இந்த வரி குறைப்பு கிடைத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஏப்ரல் மாதத்தில் அறிவித்திருந்த நாற்பத்தி நான்கு சதவீத வரியை மறுசீரமைத்து இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் முப்பது சதவீத வரி மட்டுமே விதிக்க தீர்மானித்துள்ளது. இந்த வரி தொடர்பில் ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை அமெரிக்காவுடன் மேலதிக கலந்துரையாடல்கள் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போருக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் பயன்படுத்தினர் என கருதப்படும் நிலக்கல் பதுங்கு குழியை தோண்டும் நடவடிக்கை புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் ஹெரத் தலைமையில் இன்று முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கல் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கம் அல்லது ஆயுதங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகித்து சிலர் வீட்டின் நிலத்தை தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்த நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார் அந்த பகுதியை பார்வையிட்டு நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு நேற்று இந்த பதுங்கு குழியை கிராம சேவையாளர், விசேட அதிரடிப்படையினர், கொண்டு செயலிழக்கும் பிரிவினர், போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று அங்கு பார்வையிட்டனர். இன்று அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் உத்தரவிட்ட நிலையில் இன்று காலை அகழ்வு பணி ஆரம்பமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முகப்பூச்சு கிரீம்கள், வாசனை திரவியங்களை பயன்படுத்துவோருக்கு நுகர்வோர் விவகார அதிகார சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வெள்ளப்பிட்டியவில் வீடொன்றிலிருந்து சட்டவிரோதமான முறையில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த சுமார் ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட முப்பத்தைந்து வகையான கிரீம்கள் உட்பட நான்காயிரத்து எழுபத்தொன்பது வாசனை திரவியங்கள் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இறக்குமதியாளர், உற்பத்தியாளரின் தகவல் இல்லாத வழங்குநர்களிடமிருந்து பொருட்களை வாங்க வேண்டாம் எனவும் அத்தகைய பொருட்களை விற்பனைக்கு வழங்க வேண்டாம் எனவும் சில்லறை விற்பனையாளர்களுக்கு அதிகார சபை அறிவித்துள்ளது. மேலும் அத்தகைய பொருட்களை பொதுமக்கள் வாங்குவதை தவிர்க்குமாறும் நுகர்வோர் விவகார அதிகார சபை மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கோவையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகளில் ஒருவரான டெய்லர் ராஜா இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கோவையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் தேர்தல் பிரச்சார மேடைக்கு அருகே குண்டு வெடித்தது. இதனைத் தொடர்ந்து கோவையில் பதினான்கு இடங்களில் அடுத்தடுத்து குண்டுகள் வெடித்தன. இந்த வெடிப்பில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஐம்பத்தெட்டு பேர் கொல்லப்பட்டதுடன் இருநூற்று முப்பத்தொரு பேர் படுகாயமடைந்ததுடன் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தடை செய்யப்பட்ட அல் உம்மா இயக்க நிறுவனர் பாஷா உட்பட நூற்று அறுபத்தாறு பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய இருவர் மட்டும் போலீசில் சிக்காமல் தலைமறைவாகிவிட்டனர். இந்த நிலையில் இன்று முக்கிய குற்றவாளிகளில் ஒருவரான டெய்லர் ராஜா இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சத்தீஸ்கரில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் கடந்த ஜூன் இருபத்தாறாம் தேதி விண்வெளிக்கு சென்ற சுபான்ஷு சுக்லா உட்பட நால்வர் வெந்தயம், பச்சை பயிறு போன்ற தானியங்களை வளர்த்து வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஆய்வுகள் செய்து கொண்டிருக்கும் சுக்லா தனது விண்வெளி பயணத்தின் இறுதிக்கட்டத்தில் வெந்தயம், பச்சை பயிறு போன்ற தானியங்களை அங்கு வளர்த்து வரும் புகைப்படங்களை எடுத்து வெளியிட்டுள்ளார். இஸ்ரோ மற்றும் நாடு முழுவதும் உள்ள தேசிய நிறுவனங்களுடன் இணைந்து அனைத்து விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்காக அற்புதமான ஆராய்ச்சிகளை என்னால் கொண்டுவர முடிந்தது என்பதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் என ஆக்சியம் ஸ்பேஸ் தலைமை விஞ்ஞானி லூசி லோவுடனான ஒரு உரையாடலில் சுக்லா தெரிவித்ததாகவும் இந்திய ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன.